எந்த விதமான பிரச்சனை இருந்தாலுமே சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல துல்லியமா நீதி வழங்குறதுல வல்லவர்களா திகழக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதத்தின் கிரக நிலைகள் என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும், மேலும் நீங்க என்ன மாதிரியான பரிகாரத்தை செய்வதன் மூலம் நன்மைகளை பெற முடியும், இந்த வழிபாட்டு முறைகளை நீங்க தொடர்ந்து செய்தால் உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, ஆச்சரியப்படுத்தும் வகையில பல கிரக அமைப்புகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு இந்த மாதம். இதுக்கு முன்னாடி இருந்த கஷ்டங்கள் துன்பங்கள் தீருமா, துயரங்கள் தொடருமா அப்படிங்கிற மனநிலையில் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்காக இந்த மாதத்தின் கிரக நிலைகள் ஏற்படுத்தக்கூடிய ஆச்சரியத்தை நீங்க தெரிஞ்சுக்கிற வகையில இந்த பதிவு அமையும். மிதுன ராசி அன்பர்கள் பயன்பெறும் வகையில கட்டாயமா இந்த பதிவு அமையுங்க. அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இந்த மாதத்தின் கிரக நிலைகள், கிரக நிலை மாற்றங்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிற முழுமையான விளக்கங்களையுமே உங்களுக்காக இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். அதனாலதான் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். மேலும் பல நன்மைகள் பெற நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறதையுமே இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இரட்டையர்களை சின்னமா கொண்டது மிதுன ராசி. இந்த ராசியில பிறந்தவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே துல்லியமா கணித்து செயலாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே போல எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே கூட இருக்கிறவங்க என்ன சொல்வாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுல ரொம்பவுமே ஆர்வம் காட்டக்கூடிய நபர்கள். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலுமே சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல துல்லியமா நீதி வழங்குறதுல வல்லவர்கள். நெருங்கி பழகிய நண்பர்கள் கிட்ட கூட உதவி கேட்க தயக்கம் காட்டுவீங்க. ஏன்னா அந்த மாதிரி நம்ம உதவி அப்படின்னு கேட்டா எங்கேயாச்சும் யாராச்சும் நம்மள கேவலமா நினைச்சிருவாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். யாருமே நம்மளை எப்பவுமே ஒரு ஹம் தவறான கண்ணோட்டத்துல பார்க்க கூடாது, இலக்காரமா நம்மளை யாரும் நினைக்க கூடாது, எப்பவுமே கொஞ்சம் கெத்தா திமிரா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறையவே இருக்கும். அதே போல இவங்க ஒரு இடத்துல பணிபுரியுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அலுவலகத்துல கூட இருக்கிற எல்லா வேலைகளுமே இழுத்து போட்டு ஆர்வத்துடன் செய்வாங்க. வேலை செஞ்சு பாராட்டு கிடைச்சி அந்த பாராட்டுல ரொம்பவும் மனமகிழக்கூடியவங்க இவங்க. அதே போல பாராட்டு கிடைச்சாலுமே மத்தவங்களை அனுசரிச்சு போக தெரியாது அப்படிங்கிறதுனாலயே இவங்க நிறைய விஷயத்துல பின்னடைவை சந்திச்சிருப்பாங்க. பதவி சலுகைகளை பெறுவதெல்லாம் நிறைய தடைகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். யாரையுமே எப்பொழுதுமே கொஞ்சம் இந்த காக்கா பிடிக்கிறதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்னோட சொந்த முயற்சி, அதற்கு என்ன பலன் வருதோ அதுவே எனக்கு போதும் அப்படிங்கிற ஒரு தன்னிறைவு பெற்றிருக்கக்கூடியவங்க தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கறத நாம இப்ப பார்க்கலாம். புதன் பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசியில புனர்பூசம், மிருக சிரிடம், திருவாதிரை இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் புதன்கிழமையில நாராயணன் வழிபாடு செய்து வருவது பல நன்மைகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையா பார்க்கப்படுது. ராசி அதிபதி புதன் பகவான், ராசிக்குரிய கடவுள் நாராயணன் அப்படிங்கிறதுனால புதன்கிழமையில நாராயணன் வழிபாடு மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே முன்னேற்றம் தரும் ஒரு வழிபாடா பார்க்கப்படுது. உங்களுக்கு நாராயணன் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க.
அந்த இறைவனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் நல்ல ஒரு முன்னேற்றம் வருவதற்கு உங்களுக்காக நாங்க இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். சரி வாங்க, நாம இப்போ இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த கிரக நிலை மாற்றங்கள் எப்படி நடக்க போகுது, இதனால் ஏற்படக்கூடிய முன்னேற்றம் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும், இதை நாம இப்ப விரிவா பார்க்கலாம். முதல்ல கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய மிருகசிரிடம், திருவாதிரை, புனர்பூசம் உங்க மூன்று பேருக்குமே தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாயும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேதுவும், பாக்கியஸ்தானத்தில் சனியும் ராகுவும், தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரனும், லாபஸ்தானத்தில் சூரியனும் புதனும், அயன சயன போகஸ்தானத்தில் குருவும் சந்திரனும் இந்த மாதிரியான வலம் வரக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலை மாற்றங்கள் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தா பதினொன்னாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கும், பதினான்காம் தேதி சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கும், பதினாறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கும், முப்பத்தி ஒன்னாம் தேதி சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கும் மாற்றம் அடைய போறாங்க. இந்த கிரக நிலைகளும் கிரகநிலை மாற்றங்களும் தாங்க உங்களுக்கு இந்த மாதத்தின் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளுக்கு ஒரு வித்தா அமைய போகிறது. இந்த கிரகநிலை மாற்றங்கள் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தா, எல்லா நேரத்திலையுமே எல்லாருக்கும் உதவக்கூடிய இயல்பு இந்த மிதுன ராசி அன்பர்கள் கிட்ட இருக்கு. உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கற்பனை வளமும் கலை ஆர்வமும் கொண்டு காணப்பட போறீங்க. இந்த மாதம் நீங்க நினைச்ச அனைத்து விருப்பங்களுமே கைகூடும். பயன் தரும் செயல்களில் ஈடுபட போறீங்க. நீங்க நினைச்ச எல்லா காரியங்களுமே நடக்கும். காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகும். உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடியவங்க மூலம் நல்ல ஒரு எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்துல வந்து சேரும். மன தைரியம் அதிகரிக்கும். பணவரத்து கொஞ்சம் குறைந்துதாங்க இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல் நலத்துல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியத்துல திடீர் நெருக்கடி ஏற்பட்டு நீங்கும். வழக்கம் போல் வியாபாரம் இருந்தாலுமே திடீர் பண தேவை உங்களுக்கு உண்டாகும். இதெல்லாம் எப்படி சமாளிக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கும். ஆனாலுமே அதற்கான வாய்ப்புகள் தக்க சமயத்துல உங்களோட கை வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க எந்த ஒரு வேலையை செய்யறதா இருந்தாலுமே அதை எப்படி செய்ய போறோம் அப்படின்னு முன்கூட்டியே யோசிச்சு சிந்திச்சு ஆலோசனை நடத்தி செய்யறது நல்லதா நடக்கும். நீங்க எடுத்தோமோ கவுத்தமோன்னு செய்யக்கூடிய வேலைகள் பின்னடைவை கொடுக்கலாம். அதனால எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும். சிலருக்கு புதிய வேலை கிடைக்கும் யோகம் இருக்கு. செஞ்சிட்டு இருக்கிற வேலையை விட்டு நிக்கலாமா, புதிய தொழில் தொடங்கலாமா அப்படின்ற எண்ணம் ஓடிட்டு இருக்கும். அதற்கான வாய்ப்புகளுமே உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகும். குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒரு சகஜமான நிலை உங்களோட குடும்பத்துல உருவாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகள் உங்களோட சொல்படி நடக்கிறது உங்களோட மகிழ் மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பெண்களுக்குமே காரிய அனுகூலம் வரும். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்துல கிடைக்கும். திடீர் பண தேவை உண்டாகலாம். அதற்கான வாய்ப்புகளுமே உங்களுக்கு கிடைக்கும்.
கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மகிழ்ச்சியான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பண வரவு சிறப்பா இருக்கும். வாய்ப்புகள் நிறைய தேடி வரும். ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் இப்போ கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு லாபகரமான காலகட்டம் இது. பண வரவு திருப்தி தரும் வகையில் அமையும். எதிர்பார்த்த செய்தி ஒன்று கூடிய விரைவில் வந்து சேரும். சிலர் எல்லாம் மேலிடத்தின் நேரடி அங்கீகாரத்தையே பெற போறீங்க. மாணவர்களுக்கு தொழிற்கல்வி கற்பதுல ஆர்வம் அதிகரிக்கும். திட்டமிட்டு படிக்கிறது எதிர்காலத்திற்கு உதவியா அமையும். திறமையுடன் காரியங்களை செய்து முடிச்சு காட்ட போறீங்க. மிருகசீரிடம் மூன்று நான்காம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலம் நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்க பெறக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் தக்க தருணத்துல உங்களுக்கு தேவையான உதவிகள் வந்து சேரும். உங்களுடைய பிள்ளைகள் வழியில் கூட நீங்க எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகும். அவங்களோட ஆதரவுமே பக்கபலமா இருக்கும். செலவுகளுமே அவ்வப்போது ஏற்படும். பயணம் சுகத்தை கொடுக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் எவ்வளவு தாமதமானாலுமே உங்களோட காரியங்கள் இறுதியில காரிய அனுகூலத்தை உண்டாக்கி கொடுக்கும். அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தேவையான பண உதவி தக்க சமயத்துல உங்களுக்குமே கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் சொல்ல போனா இந்த மாதம் உங்களை விட்டு விலகக்கூடிய அம்சம் இருக்கு. உங்களுடைய எதிரிகளுமே உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்துல நண்பர்களா மாற போறாங்க. ஆனாலும் நீங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க கொடுக்கல் வாங்கல்ல ரொம்பவுமே கவனமா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு கடன் கொடுக்கறதையோ கடன் வாங்காமல் இருக்கிறதையோ நீங்க கொஞ்சம் முயற்சிகளை மேற்கொண்டா நல்லதா இருக்கும். கடன் வாங்காமல் இருக்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். பெரிய அளவிலான முதலீடு செய்யும் பொழுது கவனமா இருக்கணும். உங்களுக்கு பின்னால் உங்களை பத்தி புறம் பேசியவங்களுமே உங்ககிட்ட இப்போ சரணடக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. ஆனாலும் எல்லாமே சாதகமா நடக்குது அப்படின்னு அசால்ட்டா மட்டும் நீங்க இருக்கவே கூடாது. எல்லா விஷயத்திலுமே இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க எச்சரிக்கையா இருந்தா நன்மைகள் பலவும் நீங்க பெறக்கூடிய அம்சத்தை உண்டாக்கி கொள்ள முடியும். அதன் பிறகு புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் நீங்க எதிர்பார்த்த செலவுகள் இப்பொழுது நடக்கும். எதிர்பார்த்த காரியம் வெற்றி கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் வரலாம். இருந்தாலுமே பண வரத்து உங்களுக்கு இப்ப இருக்கிறத விடவே இன்னும் கொஞ்சம் சீரான வாய்ப்பை கொடுக்கும். புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படும். மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வம் காட்ட போறீங்க. இதுவரைக்கும் தொழில் வியாபாரத்தில் இருந்த எதிர்ப்புகள் உங்களை விட்டு நீங்கும். நீங்க எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அவ்வளவு முன்னேற்றத்தையுமே பெறக்கூடிய அம்சத்தை இந்த மிதுனராசி அன்பர்கள் இந்த மாதம் பெற்றிருக்கீங்க. மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே இதுக்கு முன்னாடி இருந்ததை விடவே இப்ப இருக்கிற சூழ்நிலைகள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மேலும் நன்மைகள் பலவும் உங்களை வந்தடைய நீங்க பரிகாரமா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா குரு பகவானை வணங்கி வருவதன் மூலம் மன கவலைகள் தீரும், எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும். அது மட்டும் இல்லாம குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை வரும். குரு பகவானை என்னைக்கு வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தா வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும். காரிய தடைகள் விலகி நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்கி வளர குருவின் பரிபூர்ண அருளுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால இந்த வழிபாட்டு முறையை தொடர்ந்து செய்யுங்க, நன்மைகள் பலவும் வந்து சேரும். என்ன மிதுனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் மற்றும் குடும்பத்தில் இருக்கவங்க யாராவது மிதுன ராசியா இருந்தா அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க, பார்த்து பயன்பெறட்டும். மேலும் நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்படி செய்வதன் மூலம் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே.